Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக மீடியம் சைஸில் ரெண்டு பச்சை மாங்காய் எடுத்துருக்கேங்க. இப்போ மாங்காய் சீசன் இல்லைங்களா, ஈஸியாக நம்ம எல்லா கடையிலுமே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மாங்காய் எடுத்து தண்ணியில் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தோல் மட்டும் சீவி எடுத்துக்கலாங்க லைட்டாக. இப்போ எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அந்த தோல் மட்டும் தனியாக சீவி எடுத்துட்டு இல்லைங்களா, லைட்டாக அந்த கத்தியை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த தோலெல்லாம் எடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி கேரட் பீட்ரூட்லாம் துருவுறது வீட்டில் வச்சுருப்பேன் இல்லைங்களா, அதை வச்சு ஃபுல்லாக நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் மாங்காய் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா. ஒருவேளை உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு மாங்காய் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இது எந்த அளவுக்கு வந்திருக்கோ அதே அளவுக்கு வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அதனால இதை அளந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் டம்ளரில் கூட ஒரு டம்ளர் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு இல்லைங்களா, ஸோ அதே அளவில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்றி விட்டு கூட எடுத்து நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா லைட்டாக தண்ணி பதத்துக்கு வந்துடுது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா தண்ணி பதத்து கிடச்சிருக்கு இல்லைங்களா. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். லைட்டாக கெட்டியாகி கலர் மாறி இருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். மிளகாய் தூள் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ லைட்டாக கெட்டி ஆயிடுச்சு இல்லைங்களா. கலரும் பாருங்கள் சூப்பராக நமக்கு வந்திருக்கு. இப்போ இது வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. அதாவது லைட்டாக அந்த ஒரு கப்பி பதம்னு சொல்வேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தாலும் ரொம்ப கெட்டியாயிருங்க, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தான் ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாங்காய் சீசனில் இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.